அன்பே சிவம். இப்போ அன்பே சிவம் சொல்கிறேன்னா, நம்ம வள்ளலாரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், படிச்சிருக்கிறோம். அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணைங்கிற சொல்லு வள்ளலாருடைய பொன்மொழிகள். அதாவது தெய்வத்தை வந்து உருவமாக வச்சு கும்பிடுறது ஒன்றும் இது இல்லை, அவரை ஜோதிமயமாக, அதாவது உயர்ந்த ஒரு ஒளிமயமாக இருக்கிறது தான் கடவுள். அவரை நினச்சி கும்பிட்டால் மட்டும் இல்லை, எல்லா உயிரையும் தன் உயிர் மாதிரி நேசித்து தன்னை போலவே அடுத்த உயிர்களையும் பாதுகாக்கிற பலம் தான், அதுதான் தெய்வத்துக்கு செய்கிற தொண்டு அப்படிங்கிற மாதிரி அவர் நிறையா சொல்லியிருக்கிறாரு, பேசியிருக்கிறாரு. அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணைங்கிறதே அவருடைய சொன்ன மொழி தான். அவர் ஒரு தடவை திருவொற்றியூரில் வடிவுடை அம்மன் மேலே ரொம்ப பக்தி உள்ளவர். அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது ஒரு இடத்துல ஒரு பாலத்தடியில் ஒரு சாமியார் மாதிரி ஒருத்தர் உட்காந்துக்கிட்டு அங்கே போகிற வர மனுஷங்கள்லாம் கிண்டல் பண்ணி சொல்லிகிட்டே என்ன சொல்கிறாருன்னா, இது நாய் போகுது, இது வந்து நரி போகுது, இதை பாம்பு போகுது, இந்த இந்த இது யானை போகுது, அப்படி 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 ஒன்று ஒன்றா சொல்லி பூனை போகுது, அப்படி ஒரு ஒரு மிருகங்கள் பேராக சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ வள்ளலார் அந்த வழியாக வரும்போது பார்த்து, இப்போதான் ஒரு உண்மையான மனுஷன் போகிறான் அப்படின்னு சொல்லுது. உடனே அவங்கள மக்கள்லாம் என்ன இப்படி இது இப்படி இவ்வளோ பேரையும் நாய் போகுது நரி போகுதுன்னு சொன்னவர் வள்ளலார் மட்டும் மனுஷன் போகிறான்னு சொல்கிறான்னு சொல்லிட்டு கேட்குறப்போ, ஆமாம், போன மனுஷங்கிட்டெல்லாம் நாய் புத்தியும் நரி புத்தியும் பாம்பு புத்தியும் அடுத்தவனை கெடுக்கிற புத்தியும் மிருகத்தனமான புத்தி தான் இருந்தது. உண்மையான மனுஷன் எல்லா உயிரையும் தன் உயிர் மாதிரி நினைச்ச மனுஷனாக இருக்கிறது வள்ளலார் இவர் தான். அதனால தான் வாடிய பொருளை கண்ட போதெல்லாம் நான் வாடினேன், தனி ஒரு பசி பசி பிணியில நிற்கிறனுடைய பசியை தீர்க்கிறதா ஒரு முக்கியமான ஒரு மனிதனுடைய உண்மையான அன்பு அப்படிங்கிறத அன்பே சிவம். நம்ம எப்படி எவ்வளோ அன்பாக இருக்கோமோ அப்போ நம்மகிட்ட தெய்வமே நம்மகிட்ட வந்து இருக்கோங்கிறத எடுத்துக்காட்டாக இருக்கிறவர் இவர் தான் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே மக்களுக்கெல்லாம் உண்மைதான். ஏன்னா வள்ளலார் அது மாதிரி நடந்து காமிச்சாரு. எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துல அவர் அதைத்தான் போதிப்பார். எல்லாரும் நமக்கு எப்படி நம்ம எப்படி நினைக்கிறோமோ அப்படி மற்றவங்களுக்கு தொண்டு செய்யுங்கன்னு தான் சொல்லுவார். ஒரு தடவை அவர் அப்படியே பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கக்குள்ள பக்கத்து ஊரெல்லாம் எல்லாரும் வந்து பார்க்க வருவாங்க. ஒரு பக்கத்து ஊரில் ஒரு 10 மைல் உள்ள ஒரு பெரிய பணக்காரர் அது அவருடைய பிரசங்கத்தை கேட்கணும்னு ஆசைப்பட்டு வண்டி கட்டிட்டு வராரு. ஆனால் அவர் நேரம் ஆயிடுமா சொல்லிட்டு மாட்டை வேகமாக விரட்டி விரட்டி வேட்டி வேட்டி அடிச்சுட்டு மாடெல்லாம் அப்படியே பாஞ்சு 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 ஓடி வந்து வாயில நுரதல்ல கண்ணில் கண்ணீர் வடிய அப்படியே வந்து மூச்சு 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 வாங்க வந்து அந்த இடத்துக்கு வந்துட்டுருக்க. அப்போ இவர் இந்த பிரசங்கம் பண்ண மேடையில் இருந்த வள்ளலார் என்ன பண்ணார், இறங்கி வந்து அடடா அந்த ரெண்டு மாட்டையும் தடை கொடுத்து, என்னால் அல்லவா நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க, இப்படி நுரைந்த வாயில நுரதல்ல உங்கள் கண்ணில் கண்ணீரோட உங்கள் உடம்பு துடிக்க துடிக்க இப்படி ஒரு கஷ்டத்தை உங்களுக்கு நான் இந்த பிரசங்கம் கேட்கற கொடுத்துட்டேனே அப்படிங்கிறப்ப மற்ற மக்கள் என்ன பண்ணுறாங்க, எப்போ அவர் பேசுவாருன்னு காத்திருக்கவர்கள் அவர் போய் அந்த மாட்டை தடை கொடுத்து மாடுக்கு ஆறுதல் சொன்ன பார்த்து இவன் உண்மையாகவே இவர் தெய்வத்துக்கு சமமானவர் தான் அப்படின்னு அவரை பாராட்டுறது மட்டும் இல்லை, அவர் என்ன சொல்றாரு, நம்ம இந்த அது ஒரு செடி தண்ணிலாம் வாடினா கூட அதுக்காக நம்ம இறக்கப்பட்டு அதுக்கு தண்ணி ஊற்றணும். அது மாதிரி ஒரு பசியால் ஒரு மிருகமோ ஒரு நாயோ ஒரு பூனையோ பசியால் இருக்குன்னா அதுக்கு நம்ம அன்னம் கொடுக்கணும். அதே நம்ம தெய்வத்தை நெருங்குற, நம்ம தெய்வம் பக்கத்தில் இருக்கணும்னு அர்த்தம். தெய்வம் நம்மகிட்ட தானாக வரும், நம்ம தெய்வத்தை தேடி போக வேண்டியதில்லை, தெய்வம் நம்மளை தேடி வரும் அப்படிங்கிறத மக்களுக்கு உபதேசம் பண்ண. வடலூரில் எப்பவும் அணையா விளக்கு, அணையா ஜோதியை மட்டும் ஏற்றலை அவர், அது அணையா அடுப்பும் ஏற்றி அந்த எப்பவும் அந்த அடுப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும், சாப்பாடு வந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி ஒரு அணையா அடுப்பையும் ஏற்படுத்தி மக்களுக்கு அன்பே சிவங்கிறத போதித்தவர் வள்ளலார். அவருக்கு தான் அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணைங்கிற அந்த உண்மையான அன்பு மொழியில சொன்ன சொல்லுதான் வள்ளலாருடைய அடிப்படை தத்துவம்.